வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் திவ்யமணி. நேற்றைய பதிவில் சொல்லியிருந்தேன், இந்த அமரன் படம் சம்பந்தமாக எப்போ சொல்ல போகிறீங்க அப்படின்னதுக்கு நான் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நாளைய பதிவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். 14ஆம் தேதிங்கிறது உறுதியாகிருச்சு. உலகநாயகன் கமல்ஹாசனுடைய அமரன் வெற்றி விழா 14ஆம் தேதி, வருகிற 14ஆம் தேதி நடக்கிறது சென்னையில். முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்வார்கள்ங்கிற தகவல் மட்டும்தான் நமக்கு கிடச்சிருக்கு. அப்புறம் இன்னொரு செய்தி நான் பேசும்போது என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த மாதிரி ஸ்ருதிஹாசன் வந்து ஜனநாயகன் படத்தில் நடிக்கலை, அவங்க நடிக்கலைங்கிறப்ப நான் ஒரு செய்தி சொல்கிறேன். இப்போ ஸ்ரீதேவியினுடைய மக ஜான்வி கபூர் பா ரஞ்சித்தினுடைய தயாரிப்பில் சர்க்குணத்துடைய டைரக்ஷனில் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருந்தேன். அதற்கு மறுப்புன்னு இல்லை, அதற்காக அங்கே பிஆர்ஓ ஒருத்தர் குணான் இருக்கார். அந்த பா ரஞ்சித்தினுடைய அலுவலகத்தில் குணாங்கிறவர் இருக்கார். அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். ஆனால் அந்த மாதிரி எதுவும் இல்லை, இப்போ வந்து வேட்டுவம் படம் நடக்குது. ஆர்யா, தினேஷ், அசோக் செல்வனுங்க 3 பேர் நடிக்கிறாங்க. அந்தனுடைய படப்பிடிப்பு நடந்திருக்கு. மற்றபடி அந்த ஓடிடி தயாரிப்பு வெப் சம்மந்தமாக எதுவும் சொல்லலைன்னு, வெப் சீரியல் சம்மந்தமாக எதுவும் நாங்கள் முடிவெடுக்கலை அப்படிங்கிற தகவலை சொன்னார். நமக்கு இந்த ஜான்வி கபூர் சம்பந்தமான செய்தியை கொடுத்த நிறுவனத்தோட, அதாவது நண்பர்களோட தொடர்பு கொண்டு பேசிய போது, சார் இந்த பேச்சுவார்த்தை நடந்தது, அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் தான் நாங்கள் சொன்னோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து பம்பையை சேர்ந்தவர்கள், மும்பையை சேர்ந்தவர்கள். நாங்கள் பேச்சுவார்த்தை நடந்தது, அது உறுதியானதா இல்லையா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாதது. நீங்கள் கேட்டதுனால நாங்கள் சொன்னோம். மற்றபடி அதை பற்றி எங்களால் மறுப்பு சொல்ல முடியாது சார், அது உண்மை இல்லை, அது பொய் அப்படின்லாம் எங்களால் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னாங்க. சரி, அந்த மட்டில் தான் இருக்கே தவிர நடிக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது ஆண்டவன் கையில் இருக்கா அல்லது போனி கபூர் கையில் இருக்கா அப்படிங்கிறது தெரியும். ஆனால் பாரஞ்சித் இதை பற்றி எதுவும் சொல்லலை. பாரஞ்சித் வந்து இந்த மாதிரி மறுத்து சொன்னார்னா, அந்த மாதிரி எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கலை அப்படின்னு சொன்னார்னா அது ஓரளவு நம்ம போட்ட செய்திக்கு ஒரு மறுப்பு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவர் பாரஞ்சித் அந்த விதமாக எதுவும் சொல்லலை. அவருடைய பிஆர்ஓ தான் இந்த மாதிரி சொன்னார். அந்த மாதிரி இல்லை, இப்போ வேட்டுவம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொன்னார். சரி, இப்போ அடுத்து நம்ம கமல்ஹாசன், உலகநாயகன் கமல்ஹாசன் இப்போ என்ன பண்ணுறாரு? வந்து இவ்வளோ நாள் ஆச்சு. பலவிதமான செய்திகள் வருது, அது வரத்தான் செய்யும். என்றைக்குமே பூத்திருக்கிற தோட்டத்தின் மீது தான் கண் இருக்கும், காய்த்த மரங்கள் மீது தான் கல்லடியும் விழும், பார்வையும் விழும். ஆகவே கண் சுற்றியெல்லாம் போடுவாங்க பார்வைக்கு, அந்த திருஷ்டி படக்கூடாதுன்னு சுற்றியெல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு தேவையில்லை. இப்போ வந்து அவர் அடுத்த படம் எது என்பதை முடிவு செய்துவிட்டு அவர் இப்பொழுது பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். யாரோடனா டைரக்டர்களோட. அந்த டைரக்டர்ஸ் யாருன்னா அன்பறிவு. ஆக தக் லைஃப் அந்த ரிலீஸுக்கு அப்புறம்தான் ஜூன் 5ஆம் தேதிக்கு பிறகுதான் உலகநாயகன் சம்பந்தமான படப்பிடிப்பு தொடங்கும். இதில் உறுதியாக இருக்காங்க RKFI and உலகநாயகன் கமல்ஹாசனும். ஜூன் 5க்கு பிறகு தான் ஷூட்டிங் அப்படிங்கிறதுல, அதுவும் அன்பறிவு படம் தான், மற்ற படங்கள் எதுவும் இல்லை. மற்ற தயாரிப்பாளர்கள் வந்து பேசுகிறாங்களா வைக்கிறாங்களா அப்படின்னா, ஒரு நடிகர்கள், ஒரு வெற்றிகரமான நடிகர்னால் வரத்தான் செய்வாங்க, பேசத்தான் செய்வாங்க. அதை பற்றி நம்ம வேறு எதுவும் சொல்ல முடியாது. சரி, அடுத்து சீனிவாசன் ஒரு மலையாள நடிகர், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய நண்பர். ரெண்டு பேருமே இதில் படிச்சுட்டு இருந்தவங்க, இன்ஸ்டியூட்டில் படிச்சுக்கிட்டு இருந்தவங்க, ரெண்டும் நெருங்கிய நண்பர்கள். ஒரு காலத்தில் திக்கஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தாங்க ஆரம்ப காலத்தில், அதாவது ரஜினியினுடைய ஆரம்ப காலத்தில் திக்கஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அவரை பற்றி இவர், இவரை பற்றி அவரெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படியெல்லாம் இல்லை. சீனிவாசன் வந்து ஏழையாக தான் வந்து, ஏழை தான் அவர். ஏழையாக இருந்து தான் இன்றைக்கி பட உலகத்துக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நண்பராக இருக்கார். இப்போ இந்த இந்தியாவில் வந்து நிலவி வரும் இந்த மத சண்டைகள் இருக்குது பார்த்தீங்கல்ல, அவர் பற்றி அது ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை சொன்னார். அவர் மனைவியின் தோளில் கை போட்டுக்கொண்டு உரிமையோட ஒரு கணவன் என்ற பாசத்தோடு அவர் சொன்னார், நான் வந்து கல்யாணத்துக்காக ரொம்பவும் கஷ்டப்பட்டேன். என் கையில் காசு இல்லை, ஊருக்கு போகக்கூட காசு இல்லை. ஊருக்கு போய் என் மனைவி, என்னுடைய நான் காதலித்து கொண்டிருந்த அந்த பெண்ணின் கழுத்தில் தாலி கட்டி என் மனையாளாக மாற்றும் அந்த சடங்குக்கு கூட என்னால் செல்வதற்கு வழி இல்லை, வக்கு இல்லை. அப்போ இன்னசென்ட்ட நான் கடன் கேட்டேன். இன்னசென்ட் என்ன சொன்னார்னா, இனி என்னையா பண்ணுற, எப்போ கல்யாணம் பண்ண போகிற, இப்படி வெறுங்கையோடு இருக்கியே அப்படின்னு கேட்டார். இன்னசென்ட், இப்போ எனக்கு போக வர்றதுக்கு போக்குவரத்துக்கு கூட காசு இல்லாமல் தான் உன்கிட்ட வந்திருக்கேன், நீ ஏதாவது உதவி செய், நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு ஊருக்கு போகிறேன்னு சொல்லி இன்னசென்ட் பணம் கொடுத்தார். அந்த பணம் எனக்கு வந்து போக்குவரத்து செலவுக்கு உதவியாக இருந்தது. மற்ற நிகழ்ச்சி கல்யாணம் அது இதுக்கெல்லாம் பணம் இல்லையே, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக மம்மூட்டியிடம் போனேன். மம்மூட்டி எனக்கு கல்யாணம், நாளைக்கு கல்யாணம். என்னையா நாளை கல்யாணத்தை வச்சு இன்றைக்கி இன்வைட் பண்ணுற, சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு அவர் சொல்வதற்கு முன்னால் சீனிவாசன் முந்திக்கிட்டாராம். இந்த பார், கல்யாணத்துக்கு நீ என்னை வந்து வாழ்த்தணுங்கிற அவசியம் இல்லை, அதுக்காக உன்னை அழைக்க சொல்லலை, அழைக்க வரல, கல்யாணத்துக்கு வந்துடாதேங்கிறத சொல்லத்தான் வந்தேன் அப்படின்னோன்னா மம்மூட்டிக்கு அதிர்ச்சி. என்ன நீ இப்படி சொல்கிற, கல்யாண மாப்பிள்ளை வந்து கல்யாணத்துக்கு வராதேன்னு சொல்லி என்ன அவசியம் அப்படின்னு கேட்டார் மம்மூட்டி. கையில் காடனா இல்லைப்பா, இன்னசென்ட்டு தான் கடன் வாங்கினேன், இன்னசென்ட்டை கடன் வாங்கி தான் போக்குவரத்து, அதாவது போகிற செலவுக்கும் வர செலவுக்கும் வச்சுக்கிட்டு இருக்கேன், மற்ற செலவுக்கு எனக்கு காசு இல்லை, நீ கடனாக கொடு, நான் ஜெயிச்சு வந்த பிறகு நான் உனக்கிட்ட கட்டுறேன் அப்படின்னா மம்மூட்டி கொஞ்சம் பணம் கொடுத்தார். அதை வைத்துக்கொண்டு கல்யாணம் கட்டிக்கிட்டு அந்த இதை எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு அவர் என்ன சொல்கிறாருன்னா, கையில் காசு இல்லை, போக்குவரத்துக்கு உதவியது இது இன்னசென்ட், அவர் ஒரு கிறித்துவர், எனக்கு கல்யாணத்துக்கான செலவையெல்லாம் கொடுத்தது ஒரு இஸ்லாமியர், மணமகன் நான் இந்து, மணமகள் இந்து, ஒரு இந்துக்களுடைய திருமணத்துக்கு வேறுபாடின்றி, மத வேறுபாடின்றி நட்புடன் தோழமை உணர்வோட எங்களுக்கு கொடுத்து உதவியவர்கள் ஒரு இஸ்லாமியரும் ஒரு கிறிஸ்தவரும். ஆக இங்கே மதச்சண்டைகளை ஏற்படுத்த யாரும் முயற்சிக்காதீர்கள் அப்படின்னு சங்கிகளுக்கு ஒரு அழுத்தமாக ஒரு குட்டு போட்டிருக்காரு. எப்படி? அதாவது அவருடைய நண்பர் ரஜினிகாந்த் வந்து சங்கி அப்படின்னு சொல்றதுல வெக்கப்படலை அவர். ஆனால் அவருடைய நண்பர் சீனிவாசன், ஆரம்ப காலத்தில் கஷ்டப்பட்ட சீனிவாசன் சங்கிகள் சொல்றதை கேட்காதீங்கிறார். இது அதான் ஒரு நண்பர்களாக இருந்தாலும் கருத்துக்கள் வந்து வேறுபடுகிறது பார்த்தீங்களா? அதைத்தான் நான் சொல்கிறேன். அடுத்து நாளை சந்திக்கலாம். நன்றி.
1984. ഏതാനും ചില സിനിമകളിലൊക്കെ മുഖം കാണിച്ചിട്ടുണ്ടെന്നല്ലാതെ അതുകൊണ്ട് ജീവിക്കാനെന്നുള്ള ഒരു സംഭവമായിട്ടില്ല. ഒരു പെൺകുട്ടിയുമായിട്ട് ഒരു പ്രണയമുണ്ടായി. ഈ സാമ്പത്തികമൊന്നും നോക്കിയിട്ടില്ലല്ലോ പ്രണയിക്കുന്നത്. അങ്ങനെ ഞാനൊരു ദിവസം ഇന്നസെന്റിനോട് പറഞ്ഞു, ഞാൻ നാട്ടിലേക്ക് പോവുകയാണ്, 2 ദിവസം കഴിഞ്ഞിട്ട് എൻ്റെ കല്യാണമാണ്. പുള്ളി എൻ്റെ കയ്യിൽ ഒരു 400 രൂപ തന്നു. ഞാൻ ചോദിച്ചു, നിങ്ങളുടെ കയ്യിൽ പൈസയൊന്നുമില്ലല്ലോ, ഇത് എവിടുന്ന് ഈ 400 രൂപ കിട്ടി? അപ്പോൾ പുള്ളി പറഞ്ഞു, ആലീസിൻ്റെ വള. അപ്പം എൻ്റെ ബന്ധുക്കളെയൊക്കെ ഞാൻ വീട്ടിൽ അവിടെ ഒരാളെ വിളിച്ചു പറയുകയും ഒരു ഓട്ടോറിക്ഷ എടുത്തിട്ട് അവരെയൊക്കെ വിവരം പറയുകയും ചെയ്തു. ആരും വരണ്ട, വരാതിരിക്കാനാണ് ക്ഷണിക്കുന്നത് എന്നുള്ള മട്ടിലായിപ്പോയി. അവളുടെ കഴുത്തിലൊരു താലി കെട്ടണം, സ്വർണത്തിൻ്റെ താലി കെട്ടണം. ഞാൻ പറഞ്ഞു, സ്വർണത്തിൻ്റെ താലി കെട്ടാൻ എൻ്റെ കയ്യിൽ പൈസയൊന്നുമില്ല, നടക്കില്ല, അതില്ലാതെ പറ്റില്ല എന്ന് പറഞ്ഞിട്ട് അമ്മ ഒരുപാട് വാശി പിടിച്ചു. അപ്പം നേരെ ഞാൻ മമ്മൂട്ടിയുടെ അടുത്ത് പോയി, രാത്രിയാണ്. അപ്പോൾ ഞാൻ പറഞ്ഞു, ഇങ്ങനെ നാളെ എൻ്റെ കല്യാണമാണ്. നാളെ രജിസ്റ്റർ ഓഫീസിൽ വെച്ചിട്ട് ആരെയും ക്ഷണിക്കുന്നൊന്നുമില്ല, എനിക്കൊരു 2000 രൂപ വേണം, ഒരാവശ്യമുണ്ടെന്ന് പറഞ്ഞു. അപ്പോൾ 2000 രൂപ അദ്ദേഹം തന്നു. പിന്നെ ഒരു കല്യാണത്തിന് ഞാൻ വരും. ഞാൻ പറഞ്ഞു കല്യാണത്തിന് വരരുത്. അങ്ങനെ ഞാൻ ഇതുകൊണ്ട് സ്വർണത്തിൻ്റെ ഒരു താലി വാങ്ങിച്ചു. രജിസ്റ്റർ ഓഫീസിൻ്റെ വരാന്തയിൽ വെച്ചാണ് ഞാനത് എൻ്റെ ഭാര്യയായ അവരുടെ കഴുത്തിൽ കെട്ടുന്നത്. ഒരു ക്രിസ്ത്യാനി തന്ന 400 രൂപ, മുസ്ലിമായ മമ്മൂട്ടി തന്ന രൂപയ്ക്ക് ഹിന്ദുവായ പെൺകുട്ടിയുടെ കഴുത്തിൽ ഞാൻ കെട്ടിയ സ്വർണത്താലി. എന്ത് മതം, ആരുടെ മതം, എവിടെയുള്ള മതം, ഒന്നിലും നമ്മൾ വിശ്വസിക്കാതിരിക്കുന്നത് നല്ലത്. അല്ലെങ്കിൽ എല്ലാത്തിലും വിശ്വസിക്കണം.
ജ്ഞാനമാണീശ്വരൻ, സ്നേഹമാണീശ്വരൻ, നന്മയാണീശ്വരൻ, നമ്മിലാണീശ്വരൻ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.